நண்பர்களே, யோகா கிரியா 5 நாள் விருப்பத்தொகை வகுப்பு. யோகா சென்டருக்கு போறக்கு நேரமில்லாத நபர்களுக்கு வீட்டிலிருந்து நீங்க ஆன்லைன் மூலமா விருப்பத்தொகை 5 நாள் யோகா கிரியா வகுப்பு கலந்து கொள்வதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு. காலையில 6ல இருந்து 7, மாசத்துல 2 தடவை இந்த வகுப்பு நடைபெறும். இந்த வகுப்பை உங்களுக்கு எடுப்பவர் கோயம்புத்தூர் யோகா ஆசிரியை திருமதி உமா பாரதி அவர்கள். ஒரு 5 நாள் வகுப்புங்க. யோகான்னா என்னன்னே தெரியாத, யோகாக்கு முன்ன பின்ன போகாதவங்க இருந்தீங்கன்னா இந்த 5 நாள் கலந்துக்கங்க. உங்களுக்கு யோகா மேல ஒரு ஆர்வம் வரும். ஏற்கனவே யோகா தெரிஞ்சுட்டு அதை செய்யறதுக்கு நேரம் இல்லை, தனியா செய்யறதுக்கு போர் அடிக்குது, கூட யாராவது கம்பெனி இருந்தா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்க ஆன்லைன் மூலமா குறிப்பிட்ட டைம்ல உட்காந்து நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு ஆர்வமா இருக்கும். யோகா கிரியா 5 நாள் ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்க எவ்வளவு வேணாலும் கொடுத்து சேர்ந்துக்கலாம், டொனேஷன் மாதிரி.
இந்த வகுப்பு ஏப்ரல் 21ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
இந்த வகுப்பு நீங்க கலந்துக்கணும்னா ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் புக் பண்ண முடியும். anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர்ல யோகா கிரியா அப்படின்னு சர்ச் பண்ணீங்கன்னா டீடைல்ஸ் வரும். விருப்பத்தொகை செலுத்தி நீங்க பதிவு செஞ்சீங்கன்னா லிங்க் உங்களுக்கு வரும். யோகா கிரியா விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு 5 நாள் வகுப்பு, மாதம் 2 முறை. நண்பர்களே, இந்த வகுப்புல நீங்க எவ்வளவு தடவை வேணாலும் கலந்துக்கலாம். இந்த வாரம் கலந்துக்கிட்டீங்க அப்படிங்கறக்காக அடுத்த வாரம் கலந்துக்காம இருக்க வேண்டாம். உங்க யாராருக்கெல்லாம் எப்பெல்லாம் தோணுதோ இந்த வகுப்பு வருடம் முழுவதும் நடைபெறும். ஒரு அருமையான வாய்ப்பு. யோகா கிரியா 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு, காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மாதத்தில் 2 நாள். இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் யோகா ஆசிரியை உமா பாரதி அவர்கள். நண்பர்களே, நீங்களும் கலந்துக்கங்க. இந்த வகுப்பு சம்பந்தப்பட்ட தகவலை நண்பர்கள் தெரிஞ்சவங்க சொந்தக்காரர்கிட்ட சொல்லி அவங்களே கலந்துக்க சொல்லுங்க. வீட்டிலிருந்து நீங்க ஆன்லைன் மூலமா யோகா செய்யலாம். அருமையான வாய்ப்பு. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள்.